வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கார். ஸோ எட்டில் இருக்கும்பொழுது நமது செயல்களால் நமக்கு ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அது இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது திடீர் ராஜயோகங்களை தரதுக்கான விபரீத ராஜயோகமாக மாறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நடக்காது வராது நினச்சிருந்த விஷயங்கள்லாம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி, ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் தான் செவ்வாய் கேது ஒன்றா இருக்கும்பொழுது சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல், சின்ன சின்ன ஒரு முன்கோபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பேசுறது கொஞ்சம் ஏடவனம் பேசிடும், அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது ஒன்பதில் இருக்கார். அதுவும் ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக பயணம். ஸோ நிறைய பேர் வந்து ஆன்மீக பயணம் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் ஏற்படுத்தும். அது வந்து நல்லதான் நல்லது தான். ஸோ ஆன்மீக பயணங்களில் வந்து நிறைய பேர் போகணும், கோயில் குளம்லாம் போகணும்னு நினச்சிருந்தாங்க, இப்போ தான் போகிறேன் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதி. ஸோ இதில் வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் விஷயமாக நிறைய பிரயாண மட்டமான விஷயங்களும் நிறைய இருக்கும். நான்காம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி ஆறில் வக்கரமாகும்போது சொத்துக்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் கொடுத்தாலும் இப்போ சனி வக்கரமாக இருக்கணும்னா கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், வியாபாரத்தில் வெற்றி எல்லாமே நல்லாயிருக்கும். அது செவ்வாய் கேது ஒன்றா இருக்கும்போது சில நேரங்களில் வந்து மூத்த சகோதரர் ஏதாச்சும் ஏடாவிடமாக பேசுகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடக்கணும். நீங்களும் பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதி முதலே சொன்ன நல்ல விபரீத ராஜ உங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல லாபமும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். பன்னெண்டாம் பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய முயற்சிகள் எடுப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ்க்காக கொஞ்சம் கடன் வாங்குறமான விஷயங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி என்ன இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி வந்தாங்க. சூரியன் சூரியன் வந்து பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது லாபங்கள் கருதி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் சில நேரங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயம் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் வந்து சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தின் பத்தாம் அதிபதி என்ன சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எட்டில் போகும்போது ஒரு இரண்டு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ திங்கள் செவ்வாய் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்திரம் செவ்வாய் பதினொன்றில் இருக்கும் சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான விபரீத ராஜ யோகங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சிறப்பான விஷயங்கள் தான். அதுவும் குடும்பத்திற்கு தேவையான ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் லீகல் கேசஸ் ஏதாச்சும் கேஸுலாம் நடந்திருந்ததுன்னா இப்போ அது உங்களுக்கு சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக வந்து ராகு தசாப்தம். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி, அது ஒன்பதாம் அதிபதி குருவுடைய சாரத்தில் போகும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களும் வெளிநாடு வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளும் வந்து வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கொடுக்கும். பட் இருந்தாலும் பிரயாணங்களை நிறைய ஏற்படுத்தும். மற்றபடி துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் வக்கரமாக இருக்கார். வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள் கேட்ட கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து கேது புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார் அப்படின்போது புதன் வந்து இப்போ பத்தில் இருக்காருங்க. இன்னும் ஒரு ஒரு வார காலகட்டங்கள். ஸோ ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாறிடும். ஸோ அடுத்த வாரத்தில் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களது வளர்ச்சி வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயம், அப்பா சம்மந்தமான விஷயம், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு நெக்ஸ்ட் வீக்கில் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து கேது தசாப்தம் பெரிய லாபங்களை தரதுக்கான வாய்ப்பு. நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து சின்ன சின்ன கேசஸ் எல்லாம் வந்து கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாப்தம் சுக்கிரன் வந்து விபரீத ராஜ உங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்ன எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.